சிவாய நம. K T S நேயர்களே, நான் உங்கள் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு சிரஞ்சீவியாக வாழ்பவர்கள். இந்த உலகத்துல சிரஞ்சீவியாக ஏழு பேர் வாழ்ந்து கொண்டிருப்பதாக புராணங்கள் கூறப்படுகிறது. அந்த ஏழு பேர் யார் யாரு என்பதை பத்தி நாம இப்போ பார்க்கலாம். சிரஞ்சீவி என்பது சமஸ்கிருத சொல். தமிழ்ல பார்த்தா சாகா வரம் பெற்றவர், நீடூழி வாழ்பவர் அப்படின்ற பொருள் வரும். இந்த வரம் பெற்றவங்கெல்லாம் வந்து சாபத்தினாலையும் இந்த வரம் பெற்று இருக்கிறாங்க, அவர்கள் செய்த புண்ணியத்தினாலையும் இந்த வரம் பெற்று இருக்கிறாங்க. இரண்டு வரங்களையும் சாபத்தினால பெற்றவர்களும் இருக்கிறாங்க, புண்ணியத்தினாலையும் பெற்றவர்களும் இருக்கலாங்க. அவங்கெல்லாம் யார் யாரு என்பதை பத்தி இந்த பதிவுல நாம இப்போ பார்க்கலாம். அஸ்வத்தாமன் துரோணாச்சாரிக்கும் கிருபிக்கும் மகனாக பிறந்தவர். இவர் வந்து போர்ல பாண்டவருக்கு எதிராக கௌரவர் பக்கம் இருந்தாரு. இவர் வந்து உப பாண்டவர்களை அழித்து விட்டு உத்திரையின் கருவில் இருக்கும் குழந்தையை பிரம்மாஸ்திரம் கொண்டு அழிப்பதற்கு துணிஞ்சார். அதை பார்த்த கிருஷ்ண பரமாத்மாக்கு அவ்வளவு கோபம் வந்துருச்சான். வயித்துல இருக்கக்கூடிய சின்ன சிசு இல்லையா, அது என்ன பாவம் பண்ணுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். அதை அழிக்கிறதுக்கு துணிஞ்சதுனால கிருஷ்ண பரமாத்மா ஒரு சாபம் விட்டாராம். இந்த கலியுகம் இருக்கும் வரை நீ வாழ்ந்து, இல்ல இந்த உலக மக்கள் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களையும் நீ சுமப்பாயாக, உண்ண உணவும் குடிக்க நீரும் இன்றி நீ கஷ்டப்படுவாயாக என்று கிருஷ்ண பரமாத்மா சாபம் விட்டதுனால அவர் இந்த கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. குஜராத் மாநிலத்தில் உள்ள நர்மதை நதி கரையோரம் ஒரு முதியவர் வாழ்ந்து கொண்டிருப்பதாக எல்லோரும் இன்றும் நம்பப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஒரு முதியவர் இருக்கிறதாக இன்றளவும் பேசப்படுகிறாங்க. அடுத்ததாக மகாபலி சக்கரவர்த்தி. இவர் வந்து பிரகலாதனின் தாத்தாவாக கருதப்படுகிறார். இவர் வந்து மகாவிஷ்ணு மூன்று அடி மண் கேட்டார். முதல் அடி இந்த உலகத்திற்கும், இரண்டாவது அடி மண் விண்ணுலகத்திற்கும், மூன்றாவது அடி மகாபலியின் தலையிலும் வைத்து அவர் இந்த பாதாள உலகத்தை ஆள சொன்னார். அவரும் அந்த பாதாள உலகத்தை ஆண்டு கொண்டிருப்பதாகவும், வருடத்திற்கு ஒரு முறை வந்து உலக மக்களை பார்க்கும் வரத்தை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அடுத்ததாக வேதவியாசர். இவர் இவர் பராசர முனிவருக்கும் சத்தியவதிக்கும் மகனாக பிறந்தவர். இவர் நான்கு வேதங்களையும் பதினெட்டு புராணங்களையும் ஒன்றாக தொகுத்து வழங்கியதனால் இவர் வேத வியாசக முனிவர் என்ற பட்டம் பெற்றார். இன்று வரை இவர் இந்த உலகத்தில் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. அடுத்ததாக ஆஞ்சநேயர் வாயு பகவானுக்கும் அஞ்சனைக்கும் மகனாக பிறந்ததாக கூறப்படுகிறது. இவர் ராமாயணத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறவர். இவர் தான் வந்து சீதாதேவி இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடித்து ராமருக்கு கூறியதாகவும், அப்புறமா ராமர் போய் சீதாதேவியை காப்பாற்றியதாகவும் ராமாயணத்தில் கூறப்படுகிறது. சீதாதேவி அவர்கள் இவருக்கு இந்த கலியுகம் இருக்கும் வரை நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்ற வரத்தை கொடுத்ததனால் அவர் இன்றளவும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து நம்மை எல்லோரையும் அவர் காப்பாற்றுவதாக நம்பப்படுகிறது. அடுத்தது விபீஷ்ணர். இவர் கைகேயிக்கு மகனாக பிறந்தவர். இவர் வந்து ராவணனுக்கு தம்பியாக இருந்தாலும் கூட இவர் வந்து முழுக்க முழுக்க ராமபிரானுக்கு துணை போனார். ராமபிரான் பக்கம் இருக்கும் நியாயத்தை எடுத்து எத்தனையோ முறை வந்து அவரு இவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தும் அவங்க யாரும் அந்த பத்தி கேட்கல. ராமர் பக்கம் இருந்து அவர் ராமருக்கு எல்லா பணிவிடையும் செய்ததனால் ராமர் அவருக்கு சிரஞ்சீவி வரத்தை கொடுத்ததாகவும் இவரும் இந்த பூலோகத்தில் சிரஞ்சீவியாக வாழ்வதாகவும் புராணங்கள் கூறப்படுகிறது. அடுத்ததாக கிருபாச்சாரியார். இவர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக திகழ்ந்தவர். இவரும் இந்த கலியுகம் முடியும் வரை சிரஞ்சீவியாக வாழும் வரத்தை பெற்றவர். அடுத்ததாக பரசுராமர். இவர் ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக பிறந்தவர். இவர் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகிறது. இவர் எம்பெருமான் ஈசனிடம் அம்பையும் கோடாரியாயும் வரமாக பெற்றார் என்று கூறப்படுகிறது. இவரும் இந்த பூலோகத்தில் சிரஞ்சீவியாக வாழ்வார் என்று அனைவராலும் நம்பப்படுகிறார். இந்த ஏழு பேரும் இந்த பூலோகத்தில் கலியுகம் முடியும் வரை சிரஞ்சீவியாக இருந்து நம்ம தப்பு இந்த ஏழு பேரும் பூலோகம் இருக்கும் வரை இருந்து மக்களை அனைவரையும் காப்பாற்றி வருவதாக இந்து புராணங்களில் நம்பப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.